வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் எந்த ஒரு கட்சியுடன் SDPI கூட்டணியில் இருக்காது. ராயபுரத்தில் நடைபெற்ற SDPI மாவட்ட அளவிலான அனைத்து நற்பணி பயிற்சி முகாமில் மாநில பொதுச் செயலாளர் அபூபக்கர் சித்திக் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். சென்னை SDPI கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக தலைமைத்துவ பயிற்சி முகாம் ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் பூட்டோ மைதீன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநிலத்திலிருந்து மாநில பொதுச் செயலாளர் அபூபக்கர் சித்திக் அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் அஸ்கர் அலி அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் சலீம் ஜாபர் அவர்களும் வகுப்பு எடுத்தனர். இந்நிகழ்வில் கட்சியினுடைய மாவட்டம், தொகுதி, வட்டம், கிளை நிர்வாகிகள் உட்பட்ட சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் நன்றி உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்கள் சந்தித்த மாநில செயலாளர் அபூபக்கர் சித்திக் பேட்டி அளித்திருந்த போது, இன்றைய தினத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு முஸ்லிம் அமைப்புகள் விலை போக்கிக் கொண்டிருக்கிறது. 25 கோடி மக்கள் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தில் உரிமைகளை மத சடங்குகளில் தலையிடுவது சட்டமுறை அல்ல, மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. அந்தந்த அமைப்புகள் உடைய விஜய் இப்தார் நிகழ்ச்சியில் அழைத்து அவர்களின் இஷ்டம். ஆனால் விஜய் வரவு அரசியல் கட்சியினருக்கு ஆச்சரியத்திற்குள் இருக்கும். அதற்கு சில கட்சிகள் சில கைக்கூலிகள் இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் தலைவர்களை வைத்துக்கொண்டு அப்படி பார்க்க வேண்டாம் என்றும், பாஜக தனக்கு கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவை வைத்து கபடி நாடகம் நடத்தி வருகிறது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுடன் SDPI கட்சியினர் கூட்டணியில் இருக்காது. எந்த கட்சியுடன் பாஜக கூட்டணி வைக்கிறது, எந்த அரசியல் கட்சியினுடன் கூட்டணி கட்சி இருக்கிறது, கட்சியினருடன் ஒருபொழுதும் SDPI கட்சியினர் கூட்டணியில் இருக்காது என்பதையும், அதிலும் தேர்தலுக்கான இன்னும் 6 மாத காலங்கள் உள்ள நிலையில் அப்பொழுது யாருடன் கூட்டணி என்பது தலைமை அறிவித்த பின்பரே அறிவிக்கப்படும். பா. ஜ. தமிழகத்தில் திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்று கூறியது.
நீங்களே இருங்க, நீங்க செஞ்சு கொடுங்க.
ஆனால் திராவிட கட்சியின் மேல் தான் சவாரி செய்கிறது பா.
ஜியாவுதீன் அண்ணனை வேட்பாளராக ப்ரமோட் பண்றாங்க. அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக ஜியாவுதீன் அண்ணனிடத்துல வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற பின்னாடி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 7 கோடி அளவிற்கு அந்த கிராம பஞ்சாயத்திற்கு அவர் செய்து வந்திருக்கிறார்.
ஜ.வுடனான கூட்டணி கட்சி என்றால் அக்கட்சி அழிந்து போய்விடுகிறது. இதுதான் இன்றைய நிலைமை என மாநில செயலாளர் செய்தியாளர் சந்திப்பின் போது அரசியல் வட்டாரத்தில் கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய். என்ன ஒரு பள்ளி உருவாகிறாரு.
இந்த தலைமைத்துவ பயிற்சி முகாமின் மூலமாக ஒரு சிறந்த தலைவர்களாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு அவலங்களை புரிந்து அதற்கான சிறந்த ஆளுமைகளாக உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக இந்திய தேசத்திற்கு சிறந்த ஆளுமைகளை, சிறந்த தலைவர்களை உருவாக்க வேண்டும், உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு SDPI கட்சி இந்திய தேசம் முழுவதும் இந்த பயிற்சி முகாம்களை, தலைமைத்துவ பயிற்சி முகாம்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக தற்பொழுது வடசென்னை கிழக்கு மாவட்டத்திலும் இந்த பயிற்சி முகாம் நடந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சிறப்பான முறையில் இந்த பயிற்சி முகாமிற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் அஸ்கர் அலி அவர்களும், மத்திய சென்னை மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சலீம் ஜாஃபர் அவர்களும் வருகை தந்து மிகச் சிறப்பான முறையில் வகுப்பெடுத்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மிக பயனுள்ளதான நிகழ்வாக இன்றைய தினம் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது.
பாரத பிரதமர் ஷியா முஸ்லிம்கள் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு. அதை எப்படி பாக்குறீங்க
அதாவது இன்றைய தினம் RSSும் சங்க பரிவார கூட்டங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு விலைபோகி இருக்கின்ற ஏதோ சில காரணங்களால் விலைபோகி இருக்கின்ற பல்வேறு முஸ்லீம் அமைப்புகள் இருக்கின்றது. அந்த அமைப்புகளுடைய சில கடிதங்களையோ அல்லது சில வாழ்த்துக்களையோ சில பாராட்டுதல்களையோ வைத்துக்கொண்டு முடிவை எடுப்பது என்பது ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்திற்கும் சுமார் 25 கோடி மக்களுக்கும் மேலாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய உரிமைகளில், முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்களில், வழிபாட்டு நிகழ்வுகளில், மத சடங்குகளில் தலையிடுவது என்பது, தீர்மானம் எடுப்பது என்பது, முடிவு எடுப்பது என்பது, சட்ட வரைவு என்பது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. அது அவர்களுடைய ஏவல் ஆட்களை வைத்துக்கொண்டு ஏற்படுத்தக்கூடிய நாடகங்கள். அதற்கு அனைத்து மக்களும் விழிப்போடு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஏவல் ஆட்கள் மூலமாக அல்லது சமூகத்தை அடமானம் வைக்கக்கூடிய நபர்களின் மூலமாக கொடுக்கக்கூடிய பாராட்டுதல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மறுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
சார்? விஜயை வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்கும் வகையில வடநாட்டை சேர்ந்த ஒரு இமாம் வந்து பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு வந்து எந்த கட்சியும் வந்து எதிர்ப்பு இது ஆதரவு தெரிவிக்கல. நீங்க மட்டும்தான் வந்து விஜய்க்கு தான் பழகலான்ட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க, எப்படி பாருங்க?
அந்த அமைப்புடைய தலைவர்களையும் அவருடைய பின்னணியும் நாம் பார்க்கும் பொழுது அவர் ஏன் தமிழ்நாட்டுடைய இந்த விஷயத்தில், குறிப்பாக விஜய் அவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டும் என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதே போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய பல்வேறு நண்பர்களையும் அவர்களுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு முஸ்லீம்களுடைய அமைப்புகளுடைய தலைவர்களையும் வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக விஜயை மட்டும் அவங்க கார்னர் பண்ணுறதுக்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது அது ஏதோ யாருக்கோ வேறு ஏதோ அரசியல் கட்சிகளுக்கு அது அச்சுறுத்தலாக இருக்கின்றது. விஜய் அவர்களுடைய வரவு, அது அரசியல் பரிணாமம் என்பது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஏதோ அச்சுறுத்தலாக இருக்கின்றது என்பதற்காக முஸ்லீம் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகளுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்துக் கொண்டு சில காய்களை நகர்த்துகின்றார்கள் என்பதுதான் தெளிவே தவிர விஜயுடைய அரசியல் வரவை பற்றி இதுவரையில் பேசாத நபர்கள் அவர் நடத்தியிருக்கக்கூடிய ஏதோ ஒரு முஸ்லீம் சமூகத்தினுடைய செயல்பாடுகளை மட்டும் குறிப்பாக பேசுகின்றார் என்றால் இதில் வந்து முஸ்லீம்களும் விழிப்போடு இருக்கணும். அதாவது முஸ்லீம் சமூகத்தை தனிமைப்படுத்துவதற்கான எல்லா விதமான காய்களையும் நகர்த்துகின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய RSSும் பிஜேபியும். அந்த வரிசையில் முஸ்லீம்களில் விலைபோக இருக்கக்கூடிய தலைவர்கள், விலைபோக இருக்கக்கூடிய அமைப்புகளை வைத்துக்கொண்டு முஸ்லீம்களை தனிமைப்படுத்தக்கூடிய யாருமே இணைக்கக்கூடாது அல்லது தனிமைப்படுத்த விட வேண்டும், எல்லோருமே அந்த முஸ்லீம்களை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு விதமான கருத்துக்கள் இங்கே பரப்பப்படுகின்றது. அதற்கு முஸ்லீம்களோ அல்லது இப்போ தவெக போன்று இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ என்ன செய்து விடக்கூடாது, இது போன்று இருக்கக்கூடிய தகவல்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் அப்படித்தான் பார்க்கின்றார்கள் என்ற நிலைப்பாடு எடுக்க வேண்டாம் என்பதையும் நாம் இதன் மூலம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அதிமுக வந்து பாஜக கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமாம்
நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எவ்வளோ பெரிய நிர்பந்தத்தில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டைமிங்கு, எத்தனை வாய்ப்புகள்லாம் எத்தனை வாய்ப்புகளை கொடுத்துருந்தாங்க பிஜேபி, எவ்வளோ பெரிய நிர்பந்தம் என்றெல்லாம் எல்லாமே வெட்ட வெளிச்சம். என்னை விட உங்களுக்கு இன்னும் வந்து மிகச்சரியாக மிக தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம். அதுபோல் ஒரு நிர்பந்தத்தில் இது எப்போதுமே கைவந்த கலை பாஜகவை பொறுத்தவரையில். அதாவது தனக்கு கட்டுப்பட்டு தான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதற்காக எந்த எல்லையும், அதாவது நீதி, நேர்மை, நியாயம் எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு சாணக்கியம் தத்துவங்கிற அடிப்படையில் ஒரு எந்த எல்லைக்கும் போவாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அஇஅதிமுகவை கபலீகரம் செய்திருக்கின்றது பாஜக. உண்மையில சொல்லணும்னா கபலீகரம் செய்திருக்கின்றது.
இப்போ அதிமுக வந்து கூட்டணி வந்து பாஜக வச்சிருக்காங்க. நீங்க அந்த கூட்டணியில் இருப்பீங்களா நீங்க SDPI?
ஆமாம், அதில் மறுக்கலை, தாராளமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச வெட்ட வெளிச்சமான ஒன்று. அதில் வந்து ஏற்கனவே எஸ்டிபிஐயுடைய நிலைப்பாடு என்பது எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் பிஜேபியோடு உறவு வைக்கும் பொழுது நாங்கள் அதிலிருந்து என்ன செய்வோம், எஸ்டிபிஐ கட்சி அந்த கூட்டணியோடு இருக்காது.
அதிமுக கூட்டணியில் இருப்பீங்க.
அதிமுக கூட்டணி மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சி பிஜேபி கூட்டணி வச்சிருந்தாலும் சரிதான், அந்த கூட்டணியோடு எஸ்டிபி கட்சி இருக்காது.
2026ல அவங்க அந்த கூட்டணியில் இருக்க வாய்ப்பு இருக்குமா? அப்படி
அது தேர்தல் சமயத்தில் எடுக்கக்கூடிய முடிவு. பொதுவான ஒரு முடிவு என்னன்னா, எந்த அரசியல் கட்சியோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்திருக்கின்றதோ அந்த அரசியல் கட்சியோடு எஸ்டிபி கட்சி அங்கம் வகிக்காது. இதுதான் யதார்த்தமான தெளிவான பொதுவான முடிவு.
சார், அப்படி பார்க்கையில திமுக தான் வந்து ரெண்டு தான் இருக்கு. பிஜேபியோட கூட்டணி இல்லாம யார் கூட போக போறீங்க?
நல்ல நல்ல கேள்வி, வரவேற்க தகுந்த கேள்வி. இதை வந்து யதார்த்தமாக எஸ்டிபி கட்சியை பொறுத்தவரையில் எஸ்டிபி கட்சியுடைய மாநில செயற்குழு, மாநில பொதுக்குழு இன்னும் ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மிக விரிவான அடிப்படையில் கலந்து ஆலோசனை செய்து நிச்சயமாக நம்மளும் ஒரு கூட்டணி கட்சியில் இருப்போம். எந்த கூட்டணி என்பதை உங்கள் மத்தியில் கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். காலமும் சூழலும் சில கண்டிப்பாக என்ன செய்யும், தெளிவுபடுத்தும்.
பாஜக எதிர்க்கக்கூடியது திமுக தான். ஆக திமுக வந்து இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அதான் அரசியல் முடிவுங்கிறது தேசிய தலைமையும் மாநில தலைமையும் கலந்து செய்யக்கூடிய ஒரு முடிவு. அதனால நாங்கள் இப்போ இது வந்து இது அறிவிக்கக்கூடிய காலம் இல்லை, அதுக்கான காலம் இருக்குது. இன்னும் ஒரு 9 மாதம் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால நிச்சயமாக உங்கள் மன்றத்தில் கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம்.
பாஜக வந்து தவெக எதிர்க்குது, திமுக எதிர்க்குது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜகவை பொறுத்தவரையில் தனக்கு சாதகமாக வேணும் அப்படின்னா யாரு காலையும் விழுவாங்க, தனக்கு தேவையில்லைன்னா யாரையும் எதிர்ப்பாங்க. அப்படிதான் பாஜகவுடைய நிலைப்பாடு. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் பாஜகவுடைய அண்ணாமலை அதிமுகவை வந்து எக்காலத்தில் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தார் தான். ஆனால் அதனுடைய இன்னும் சொல்லணும்னா பாஜக இதற்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை நாங்கள் ஒழிப்போம், அதான் அவங்களுடைய முழக்கமாகவே இருந்தது. ஆனால் இப்போ என்னது, வேற வழியே இல்லாமல் என்ன செய்கிறாங்க, திராவிட கட்சிகளுடைய மேலே சவாரி செய்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக வச்சிருக்கிறாங்க. அப்போ எங்கே போயிருச்சு அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய முழக்கம் எல்லாம்? அதனால தங்களுக்கு தேவையானவர்களை அவங்க மேலே சவாரி செஞ்சு, அந்த அரசியல் கட்சி மேலே சவாரி செஞ்சு எப்படியாவது அந்த அரசியல் கட்சிகள் இதுவரையும் நாம் பார்த்திருக்கிற வகையில் எல்லா அரசியல் கட்சிகளும் எங்கேயெல்லாம் பாஜக அந்தந்த அரசியல் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கின்றதோ அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அழிந்து போனதாக தான் நாம் இதுவரைக்கும் பார்த்திருக்க முடிகின்றது. அதில் நிறைய உதாரணம் இருக்கு. அந்த வரிசையில் தமிழ்நாடு அப்படி ஒரு அரசியல் கட்சியை இழக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டியிருக்கு.
திராவிட கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா சார்?
எஸ்டிபிஐ பொறுத்தவரையில் அந்த அரசியல் முடிவு என்பது அந்த சமயத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு நல்லாவே சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதே போல் ஒரு 8 மாதம் பொறுத்துறீங்களே.
ஒவ்வொரு முறையும் வந்து ஆட்சி மாற்றம் வரும்போது அதிமுக போறதும் திமுக போறதும் இதுதான் இருக்கு எஸ்டிபியோட இது. இந்த முறை எப்படி இருக்கும்? ஆனா தவெக புதுசா கட்சி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இன்னும் தான், அதாவது தவெக மட்டும் இல்லையே, பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கத்தான் செய்யுது. நான் பிஜேபி எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கத்தான் செய்யுது. பொதுவாக நமக்கு SDPI கட்சியை பொறுத்தவரையில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு என்னென்னா, பிஜேபி அலைன்ஸை SDPI அங்கீகரிக்காது, அவ்வளோதான். அதான் வந்து மிக மிக தெளிவாக சொல்லணும்னா, மற்ற இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு சம்பந்தமாக SDPI கட்சியுடைய மாநில பொதுக்குழு, இந்த மாநில செயற்குழு, தேசிய செயலக குழு எடுக்கக்கூடிய முடிவு. ஆமாம், அது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வரலாறு அப்படி தான் சொல்லி காமிக்குது. பிஜேபி எங்கே எல்லாம் கூட்டணி வச்சிருக்கின்றதோ அங்கே எல்லாமே இதில் இதை நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே பதறாங்க. ஆகா இப்படியெல்லாம் வந்து கூட்டணி வச்சுட்டு மொத்தமாகவே எங்களை அழிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது அஇஅதிமுகவுடைய தலைவர்களே சொல்லக்கூடியதை அவங்க பார்க்க முடிகின்றது. வேறு வழி இல்லை, எங்களுடைய நிர்பந்தம் அப்படின்னு அவங்க வந்து கதறதெல்லாமே பார்க்க முடிகிறது. நிச்சயமாக அவங்க மறுபரிசீலனை உட்படுத்தணுங்கிறத நம்ம இன்னைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி மூலமாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, அஇஅதிமுக மறுபரிசீலனைக்கு மீளாவே உட்படுத்தப்பட வேண்டும். அதாவது எல்லா கதவுகளையும் எப்படி சாத்திட்டோம் அப்படின்னு நாங்கள் வாசலில் தான் படுத்து கிடந்தாங்க. எப்படியாவது திறக்காதா, எந்த வாசலாவது திறக்காதா, எந்த ஜன்னலாவது திறக்காதா என்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்ன தவம் கிடந்துச்சு தான் அஇஅதிமுகவுக்கு. ஆனால் எல்லா வாசலும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்பந்த நெருக்கடி வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா, ஏதோ அந்த கூட்டணியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. இருந்தாலும் இந்த சமயத்திலே நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தன்னை முழுமையாக விடுவித்து கொண்டு அந்த அரசியல் கட்சியையும் அவர்களோடு நம்பியிருக்கக்கூடிய தோழர்களையும் தொண்டர்களையும் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அந்த அடிப்படையில் பிஜேபியை தனிமைப்படுத்தணும், பிஜேபியை விலகி விடணும். தமிழ்நாடு மக்கள் மொத்தமாகவே பிஜேபி என்ன செய்கிறாங்கன்னா வெறுக்கிறாங்க, விலக்க ஆசைப்படுறாங்க. அதை மறுபடியும் மீளாய்வுக்கு உட்படுத்தி அவங்க அஇஅதிமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளிவர வேண்டும் என்பது இந்த சமயத்தில் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை.
சார், தற்போது இப்போ அதிமுக கூட தான் நீங்க இருக்கீங்களா எப்படி தற்போது?
தற்போது அஇஅதிமுக SDPI கட்சி தற்போது எந்த ஒரு அரசியல் கட்சியுடைய கூட்டணியும் இல்லை, எந்த அரசியல் கட்சியோடும்.